வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை, கடவுள் எங்கே இருக்கிறார்? கடவுளை நாம எங்க இருக்கிறாரு எங்க இருக்கிறாருன்னு சொல்லிட்டு கோயில் கோயிலா தேடிட்டே இருக்கோம். பர்வதமலையில இருக்கிறாரா, இல்ல ரத்தினகிரி கோயில்ல இருக்கிறாரா, இல்ல திருத்தணியில இருக்கிறாரா, திருச்செந்தூர்ல இருக்கிறாரா, முருகர் கோவில், திருப்பதிக்கு போறோம், ஏழுமலையான், இன்னும் என்னென்னமோ சொல்லலாம். ஏதேதோ கோயிலுக்கு நாம கடவுள் எங்கே இருக்கார், இங்க இருப்பாரு, அங்க இருப்பாரு, அங்க இருப்பான்னு விரதம் இருந்து ஓடிக்கொண்டே இருக்கிறோம் பக்தி மார்க்கத்தில். ஆனால் கடவுள் தனியாக எங்கேயாவது இருக்கவில்லை, நம்மை சுற்றிலும் இருக்கிறார். எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் நீக்கமர நிறைந்து உள்ளது. மழை, காற்று, சூரியன், மக்கள், நம் புத்தி, இவை எல்லாமே கடவுள் தான். இவர் நமக்கு தேவையானதை சரியான நேரத்தில் கொடுப்பார். நாம் ஏன் எனக்கு இது கிடைக்கவில்லை, அது கிடைக்கவில்லை என்று அழ வேண்டும்? எப்படியெல்லாம் நாம் நல்லா வாழலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வேலைகளை மனம் வெறுக்காமல் செய்யணும். தேவையில்லாமல் கவலைப்படவே கூடாது. யாரையும் வருத்தப்படுத்தக்கூடாது. நம் எதிரி இருக்கிறவங்களை கூட என்ன பண்ணணும்? மன்னிக்கணும். எதிரியாக நினைப்போர் எவரேனும் இருந்தாலும் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற கருணையோடு அவர்களையும் வாழ்த்தி வர வேண்டும். நம் வீட்டில் உள்ள குடும்பத்தில் உள்ள அனைவரையும் நாம் வாழ்த்தணும். அமைதியா இருக்க தியானம் செய்யணும். உடம்புக்கு உடற்பயிற்சி செய்யணும். கோயில் போயிட்டு பூஜை செய்யறதுனால கடவுளுடைய வணக்கம் இல்லை. நல்ல செயல் செய்தா நல்லது கிடைக்கும், தப்பு செய்தா கண்டிப்பா நமக்கு அதுக்கான தண்டனை கிடைக்கும். இதுதான் கடவுளுடைய நியாயம். இது புரிஞ்சுக்கிட்டு நல்லா நடந்துக்கிறதே கடவுளுடைய வணக்கம். கடவுளுக்கு ஹாய் பாய் தான். இப்பெல்லாம் சாமி கும்பிடணும். பஸ்ல போகும்போது கூட பாத்தீங்கன்னா நானும் தான் ஏதாவது ஒரு கோவில், ஒரு சிலை, ஒரு ஏதாவது பார்த்தாலும் அப்படியே சும்மா வணக்கம் அப்படி சாமி கும்பிட்டுட்டு அப்படியே போயிடுது. அவ்வளவுதான். அது செகண்ட், ஒரு செகண்டு தான். இது என்ன, இதுக்கு பேர் கடவுள் வணக்கங்களா கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. சரி, அதுக்காக துறவி ஆனாதான் நம்ம இதெல்லாம் செய்ய முடியுமா? வீட்டை விட்டு ஓடினாலும் துறவியாகிடலாமா? இல்லை. எந்த ஊரில் இருந்தாலும் என்ன வேலை செய்தாலும் நாம் எப்படி இருக்கணும்? விழிப்பு நிலையோடு இறைநிலையோடு ஒன்றி இருக்கணும். அப்பதான் நம்மளால இறைவன் போய் பார்க்க முடியும். எல்லாத்திலையும் பாத்தீங்கன்னா அளவு முறையோடு வாழ்ந்து, அளவு மீறினாதாங்க இன்பம். ஒரு இன்பம் இனி அனுபவிக்கிறோம்னா அந்த இன்பம் அதிகமாகும் போதுதான் துன்பமா வருது.
இன்பத்தின் அளவு முறை மீறும் போதுதான் அது துன்பமாக மாறுகிறது. எனவே அளவு முறையோடு நாம் வாழ்ந்து வரும்பொழுது நமக்கு இன்பம் தான் இருக்கும், துன்பம் என்பது ஏது? அதனால கடவுள் எங்க இருக்கார், எங்க இருக்கார், எங்க இருக்கார், எங்க இருக்கார் பலகாலம் தேடி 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 அலைஞ்சு பார்த்தேன், கிடைக்கல. நான் எதுக்கு பிறந்தேன், ஏன் பிறந்தேன், என்ன எதுக்காக என்னை படைச்சு, எனக்காக இவ்வளோ சந்தோஷங்கள் கொடுத்து இவ்வளோ துக்கத்தையும் கொடுத்துட்டியே, ஏன் ஏன் எங்க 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 இருக்க எங்க இருக்கேன்னு தேடி பார்க்கும்போதுதான் கடவுள் நமக்குள்ளே இருக்கார், அறிவா இருக்காரு, எல்லா இடத்திலும் நீக்கமற நிறைந்திருக்காரு, ஒவ்வொரு பொருளையும் அணுவா இருக்காரு. விண் தான் வந்து எல்லாரும் ஒவ்வொரு ஒரு உயிரற்ற பொருள்களையும் இறைவன் இறைத்துகள் விண் துகள் எல்லா இடத்துலயுமே இருக்கு, நீக்கமற நிறைந்திருக்கு, எல்லா இடத்துலயுமே இறைவன் தான் இருக்காருன்ற உண்மை தெரிஞ்ச பிறகு மனதுக்குள் அமைதியும் நிறைவும் அமைதியும் தானாகவே வந்து விடுகிறது. சிந்தனை செய்யணும் நாம எல்லாரும். இன்னமும் நம்ம தேடிட்டே இருக்கக்கூடாது. அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து தியானம் செய்து இறைநிலையோடு ஒன்றி வரும்போதுதான் இறைவன் எங்கு இருக்கிறார் என்பது நமக்கு தெரிய வரும். நமக்குள்ளாக அறிவாக அருட்பெருஞ்சோதியாக சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்கிறார் இறைவன். நம்முள் இருக்கும் இறைவனை நாம் வெளிக்கொண்டு வரும்போது என்னவா வெளிவரும்? அன்பும் கருணையுமாக வெளிவரும். இதை அனைவரும் முயற்சி செய்து இறைவனை அமர்ந்த இடத்திலேயே காணலாம். அதற்கு மனவளக்கலை வரும். மனவளக்கலை வரும்போதுதான் அவர்களிடம் தியான முறைகளையும் உடற்பயிற்சிகளையும் காயக்கல்ப பயிற்சிகளையும் பயின்று வரும்போது கடவுளை அழகாக உணர வைத்துள்ளார்கள். எங்கெங்கோ தேடி கிடைக்காத கடவுள் எனக்குள்ளே இருக்கிறார் என்று தேடும்போது மனதில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நிறைவும் அமைதியும் கிடைக்கிறது. இது அனைவரும் சிந்தனை செய்து ஒவ்வொரு தனி மனிதனும் மனவளக்கலையை பயின்று வர வேண்டும். அப்போதான் வாழ்க்கையில, குடும்பத்துல, வேலை செய்யற இடத்துல, எல்லா இடத்துலையும் நாம இணக்கமா வாழ்ந்து பிணக்கு இல்லாம மகிழ்ச்சியா வாழலாம். சிந்தனை செய்யுங்க. வாழ்க வளம்.